பகுதியில ஒரு சூப்பரா பாலாறு காப்போம் அப்படின்ற நிகழ்ச்சியை நடத்தினாங்க. ஞாபகம் இருக்கா? ஒரு 2-3 வருஷம் முன்னாடி நடத்தினாங்க. அந்த பாலாறு காப்போம் நிகழ்ச்சியில அதுல பாத்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம், அவ்வளோ விஷயங்களை எடுத்து சொன்னாங்க. இந்த பாலாறு வந்து அங்க கர்நாடகால ஆரம்பிக்குது. அங்க வந்து அங்க இருக்கிற ஒரு கொல்லி ஹில்ஸ் அதுல ஆரம்பிக்குது. அங்க வந்து கொஞ்சம் தான் ஒரு 80 கிலோமீட்டர் என்னமோ தான் இருக்கும். அதுல கிட்டத்தட்ட 15 தடுப்பணைகள் கர்நாடக அரசு கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் குப்பம் தொகுதி, குப்பம் தொகுதின்றது ஆந்திரால இருக்கிற தொகுதி. அந்த ஆந்திர பிரதேஷ்ல அந்த தொகுதியில குப்பம் தொகுதி யாருடைய தொகுதி தெரியுமா? அது நம்ம அந்த ஆந்திர பிரதேசத்தின் முதலமைச்சர் மாண்புமிகு சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய தொகுதி குப்பம். அந்த இடத்துல உங்க அண்ணா அன்புமணி போய் அங்க பிரச்சாரம் எல்லாம் செய்தாரு, அவர் வெற்றியும் பெற்றார். அந்த தொகுதியில அது ஒரு 22 கிலோமீட்டர் தான் அந்த பாலாறு ஓடுது. அதுல கிட்டத்தட்ட 22 தடுப்பணைகள் இருக்கு. பாலாறு அதோட அவ்வளவுதான் தடுப்பணைகள் 22, 15 தடுப்பணைகள் கர்நாடகா, 22 தடுப்பணை ஆந்திரா. தமிழ்நாட்டுல எவ்வளவு தடுப்பணை இருக்குது? ஒன்னே ஒண்ணு. அதுவும் வெள்ளைக்காரன் கால கட்டினது. அதுவும் பாலாறுடைய லெங்த் பாத்தீங்கன்னா 200 கிலோமீட்டருக்கும் மேல. 200 கிலோமீட்டருக்கும் தடுப்பணையே கிடையாது. தடுப்பணைகள் இருந்தால்தான் தண்ணியை சேமிச்சு விவசாயத்துக்கு உபயோகப்படுத்திக்க முடியும். இது வறண்ட பகுதி ஆயிடும் இல்லையா? அதனால தடுப்பணைகள் நிறைய கட்டணும். இப்பதான் ஒரு 3 தடுப்பணைகள் கட்டி முடிச்சிருக்கிறாங்கன்றாங்க, இன்னும் 3 கட்ட போறாங்கன்றாங்க. இருந்தாலும் பாலாறு என்ற ஒரு மிக அதிசயமான ஒரு ஆறு, அருமையான ஆறு ஓடக்கூடிய இந்த சோளிங்கர் பகுதி எவ்வளவு பிரமாதமா எவ்வளவு வளர்ச்சி அடைந்திருக்கணும். ஆனா இன்னைக்கு அப்படியா இருக்கு? இப்பயே வேலை கொடுங்க, படிப்பு கொடுங்க, விவசாயத்துக்கு ஏதாவது கொடுங்கன்னு கேட்கிற நிலைமையில தான் வச்சிருக்கிறாங்க. அதான உண்மை, அதான உண்மை. எதுவுமே செய்யல. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம என்ன கேக்குறோம்? எங்களுக்கு இதெல்லாம் நல்லதெல்லாம் செஞ்சு கொடுங்க, தடுப்பணைகள் கொடுங்க, அதெல்லாம் கொடுங்க. அவங்க என்ன தெரியுமா கொடுப்பாங்க? டாஸ்மாக் மட்டும்தான் கொடுப்பாங்க. டாஸ்மாக கேட்டோமா? நம்ம கேட்கவே இல்லை. டாஸ்மாக கொடுப்ப. டாஸ்மாக் கொடுத்தது போதாதுன்னு என்ன பண்ணிட்டாங்க, இப்ப ஏசி பார், ஏசி பார் போதாதுன்னு எலைட் வேற கொடுக்குறாங்க. பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் போய் குடிக்கிறதுக்கு எலைட் பார். இப்ப ரெஸ்டோ பார். ரெஸ்டோ பார்னா என்னன்னு தெரியுமா? குடும்பத்தோட போய் குடிங்கன்னு அர்த்தம். அதான் அர்த்தம். ரெஸ்டோ பார்னா அங்க போய் சாப்பாடும் சாப்பிடலாம், குழந்தை குட்டிங்களே கூட்டும் போலாம், அங்க போய் குடிங்க. இதுவா கேட்டோம் நம்ம? நம்ம என்ன கேட்டோம்? எங்களுக்கு படிப்பு கொடுங்க இலவசமா. என்ன வேணும்? படிப்பு வேணும். படிப்புக்கு எத்தனை ஃபீஸ் கட்டுறோம்? ஃபீஸ் கட்டுறோமா இல்லையா? ஏகப்பட்ட ஃபீஸ், ஏகப்பட்ட கடன்.
பெரிய படிப்பு படிக்கணும்னா இன்னும் லட்சக்கணக்கில் கடன் வாங்கணும், சொத்தை விற்கணும், காட்டை விற்கணும், நிலத்தை விற்கணும், கழனியை விற்பாங்க, வீடை அடமானம் வச்சு ஏதோ போட்டுன்னு இருக்கிறதே கொஞ்சம் கொஞ்சம் நகையா இருக்கு, அதையும் அடமானம் வச்சு அதையும் வச்சுதான் படிப்புக்கு இன்னைக்கு ஃபீஸ் கட்டுறோம். கல்லூரி கட்டினம்லாம் அவ்வளோ கஷ்டமா இருக்கு. அதெல்லாம் தான் இலவசமா கொடுக்கணும். அதே தான் மருத்துவர் அன்புமணி அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார், நாங்கெல்லாம் ஆட்சிக்கு வந்தா கண்டிப்பாக படிப்பு இலவசம், அது எந்த படிப்பா இருந்தாலும் சரி. அதே போல மருத்துவம் இலவசம். இன்னைக்கு ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா என்ன ஆகுது? அவங்கள காப்பாத்துறதுக்கு பொண்ணு கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சிருந்ததெல்லாம் எடுத்து வித்துருவாங்க ஹாஸ்பிட்டல் ஃபீஸ் கட்டுறதுக்கு, இல்லையா? நடந்திருக்குதா? எத்தனை பேர் வீட்டுல நடக்குது. என்ன பொண்ணு கல்யாணத்துக்கு வச்சிருப்போம், இல்ல படிப்புக்கு வச்சிருப்போம், இல்ல நிலம் வாங்க வச்சிருப்போம்னு வச்சிருப்பாங்க. திடீர்னு அந்த குடும்ப தலைவருக்கு பெரிய உடம்பு வியாதி வந்துருச்சுன்னா கொண்டு போய் நேரா எல்லாத்தையும் அடகு கடையில் தான் போகும். போன உடனே அது அப்படியே ஆஸ்பத்திரி செலவாயிடும். ஆனா அப்படி இருக்கக்கூடாது. ஒரு அரசாங்கம் என்பது எதுக்காக அவங்கள ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறது? அவங்க வந்து நல்லா பாத்துக்குவாங்க, நல்ல ஆட்சி செய்வாங்க, மக்களுக்கு நல்ல படிப்பு கொடுப்பாங்க, வேலை வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு பார்த்தா அதெல்லாம் கொடுக்காம பாரை திறந்து விட்டுட்டாங்க. அதான் அவங்க பண்ண ஒரே விஷயம்.